வணக்கம் நேயர்களே இன்னைக்கு நாளைய உதயம் சேனல வந்து ஒரு ஜேசிபி த்ரீடெக்ஸ் வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க அதனுடைய முழு விவரத்தை பார்த்தா நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போகிறோம் நாளைய உதயம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறைக்காம நாளைய உதயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கூடவே போய் அந்த வெள்ளைக்கான ஒரு இடத்துல ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாளைய உதயம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும் இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீடிஎக்ஸ் வண்டி மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க இன்சூரன்ஸு டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்டில் வச்சிருக்காங்க இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம் எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பற்றி லிங்க் கொடுத்துக்குறேங்க மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள் இது போன்ற ஜேசிபி ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க நம்ம சேனலுடைய தொடர்புன்னு வந்து சேனல் எபவுட்ல இருக்குதுங்க தொடர்பு கொள்ளுங்கள் வண்டியை வாங்கறக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துட்லாங்க வண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க டைமிங்க்கு இன்ஜின் ஆயிலு கீர் ஆயிலு கிரவுண்ட் ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இன்ஜின் கீர் கிரவுண்ட் லைஃப் கிடைக்குங்க பின்னு புஸுக்கு மூணு மணி நேரத்துக்கு ஒரு முறை க்ரீஸ் உபயோகப்படுத்திட்டு வந்திங்கனாவே பின்னு புசு தேய்மானம் குறைவாகி நீடித்து லைஃப் கிடைக்குங்க பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்தது அப்படின்னா சம்பில் இருக்கக்கூடிய ஃபில்ட்ரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க ஃபில்டர் சொக்காய் இருந்ததுனா ஃபில்ட்ரு மாற்றிட்டிங்கன்னா முற்றிலும் பிரச்சனை சால்வ் ஆயிருங்க பூஸ்டரில் இருக்கக்கூடிய பாட்டம் பேட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இன்னர் த்ரெட்டு அவுட் த்ரெட்டு ரெண்டுமே ஜாம் ஆகாமல் சேஃபாக இருக்குங்க இன்னர் அவுட்டர் இரண்டுமே ஜாம் ஆயிடுச்சுன்னா இரண்டுமே மாத்திர மாதிரி சூழ்நிலை வந்துடுங்க தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவை வந்து தவிர்க்க முடியுங்க இந்த ஜேசிபி த்ரெடிக்ஸ் வண்டி தேவைப்படும் கார் நேரில் சென்று ட்ரையல் பார்த்துட்டு வில பேசி எடுத்துக்கலாம் முன்னாடி பக்கெட் டீத்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க பின்னாடி பக்கெட் டீர்த்து டோப்லேட்டு எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்குங்க முன்னாடி பக்கெட்டினுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி பக்கெட்னுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க முன்னாடி பூமனுடைய பெண்ணு புஷன் நல்ல நிலையில் இருக்குங்க பின்னாடி போமுனுடைய பெண்ணு புஷன் நல்ல தான் இருக்குங்க வண்டியில் தற்போதைக்கு எந்த செலவின்றி அனைத்து பணிகளுக்கும் உபயோகப்படுத்துகிற அளவுக்கு வண்டி தயார் நிலையில் இருக்குங்க தமிழ்நாடு ஸ்டேஷன் நம்பர் கொண்ட வண்டி தாங்க அதே போல் பார்த்திங்கன்னா ப்யூர் ஏர்த்தவர்க்கு மட்டுமே பயன்படுத்தி வண்டிங்க முன்னாடி இருந்து பின்னாடி வரைக்கும் பக்கவான எல்லாமே ஒரிஜினல் பெயிண்டுங்க அதே மாதிரி முன்னாடி பக்கெட்லேயும் கிராக் எதுவுமே இருக்காதுங்க பின்னாடி பக்கெட்லேயும் வெல்ட் கிராக் இருக்காதுங்க முன்னாடி பூமில் கிராக் இருக்காதுங்க பின்னாடி பூம்லேயெல்லாம் கிராக் இருக்காதுங்க பைப் லைனில் முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி ஆயில் கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குங்க வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் குட் கண்டிஷனுங்க வண்டி பார்த்திங்கன்னா உங்களுக்கு பூஸ்டர்ல இருக்கக்கூடிய பாட்டம் பேடனிட்ட வந்து அடிக்கடி லூஸ் பண்ணி டைட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாவே இன்னர் திருட்டு அவுட் திருட்டு இரண்டுமே ஜாம் ஆகாம சேஃபா இருக்கு தேவையில்லாத வரக்கூடிய அத்தியாவசிய செலவு வந்து தவிர்க்க முடியுங்க இந்த வண்டி பார்க்க வேண்டிய இடம் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி தகவல் தெரிஞ்சுக்கிட்டு இந்த வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம் நன்றி நேர்களை மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்